I M S hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. எதற்காகனா நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சொந்த தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது என்ன மாதிரியான தொழில் அப்படிங்கிற விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் நண்பர்களுக்கும் இது பயன்படும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இருக்கிற இளைஞர்கள் சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்கிற அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருக்காங்க. புதுசாக நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா நமக்கு ரெண்டு குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து நமக்கு அந்த தொழிலை பற்றின ஒரு முன் அனுபவம் கண்டிப்பாக வேண்டும். இன்னொன்று, அந்த தொழிலுடைய லாப நட்ட கணக்குகளை சரியாக பார்த்து கொள்ளும் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி நம்ம எந்த மாதிரியான தொழிலாக இருந்தாலும் இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருந்தால் கண்டிப்பாக அந்த தொழிலை நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு தொழில் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நம்ம எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில் பற்றிய சந்தை நிலவரம் அப்படிம்பாங்க, அதாவது மார்க்கெட்டிங் ட்ரெண்ட், அது எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த தொழிலில் வரக்கூடிய லாப நட்டங்கள், அதோடைய நிலவரம் எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். ஓ அந்த வகையில் இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான ஒரு தொழிலை பற்றி சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இரும்பு வியாபாரம், iron business ideas. அதாவது நிறைய பேர் நினைக்கலாம், என்னடா இது இரும்பு பற்றி பேசுகிறாங்க. இன்றைக்கி அதில் வந்து எக்கச்சக்கமான ப்ராஃபிட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறையா சிறு தொழில் பண்ணுறவங்க, பெரிய லெவலில் பண்ணுறவங்க. ஸோ அதை பற்றின டிஸ்கஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கான மூலப்பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, பழைய இரும்பு வியாபாரம் செய்வது வந்து எப்படி. இந்த தொழில் மிகவும் எளிமையான மற்றும் அதிகமான லாபம் தரக்கூடிய தொழிலாக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம் என்று நீங்கள் தூக்கி போடக்கூடிய எல்லா பொருட்களுமே பழைய பொருட்கள் தான். அதில் வந்து செய்தித்தாள், நியூஸ் பேப்பராக இருக்கலாம், இரும்பு பொருட்கள், அது ஏதாவது ஸ்பேனர், இந்த நட்டு போல்ட் ஏதாவது ஒன்று இருக்கலாம், கார்போபோர்ட் பாக்ஸ், அதாவது பிளாஸ்டிக் அட்டைகள் இருக்கலாம், பிளாஸ்டிக் பொருட்களாக இருக்கலாம், அலுமினியம் இருக்கலாம், மற்றும் வீட்டில் இருக்கும் பழைய பொருட்கள், light, home appliance, books, applicant, அந்த சின்ன சின்ன பாக்ஸஸ் என்ன வேணாலும் இருக்கலாம், புக்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே இரும்பு வியாபாரிகளுக்கும் பழைய பொருட்களை எடுக்கிறவங்களுக்கும் மூலப்பொருட்களாக அமையும். இந்த தொழில் வந்து ஒரு ரீசைக்கிள் முறை. வர்த்தக துறையில் இப்பொழுது விற்பனையில் அதிகம் இருப்பது இந்த தொழில்தான். ஸோ இந்த தொழிலை நீங்கள் செலக்ட் பண்ணி கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணால் உங்களால் ஜெயிக்க முடியும். இதுக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா, iron பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் இந்த தொழிலுக்கு மினிமம் ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்குள்ளேயாவது ஒரு இடம் வேண்டும். வாடிக்கையாளர்களின் வரவு, அதாவது அவர்களுடைய வரக்கூடிய இடங்கள் எந்த இடத்துல அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல நம்ம அந்த இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்த வந்து ரெடி பண்ணி வைக்கணும். இந்த தொழிலுக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஒன் லேக் வந்து கையில் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த தொழிலை உருவாக்க முடியும். அதுவும் இந்த கடையை உருவாக்குவதற்கு குறைஞ்சது ஒரு அறுபதாயிரம் ரூபாயிலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் நமக்கு தேவைப்படும். இந்த தொழிலுக்கு அடுத்து முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இரும்பு சார்ந்த தொழில். இரும்பு தொழில் கண்டிப்பாக அதுக்கு தேவையான பொருள் வேயிங் மிஷின், எடை போடக்கூடிய ஒரு கருவி. இதை வந்து நீங்கள் உங்கள் ஊர்லேயே வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஆன்லைன் ஸ்டோர்லேயே வாங்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும். இரும்பு பொருட்களை வந்து எப்படி வாங்குறது அப்படின்னா, இது ஸ்கிராப் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் தேவையான பொருட்களை ஹோல்சேல் அல்லது ரீட்டைலாக நம்ம வந்து பண்ணலாம். ரீட்டைலாக வந்து பண்ணுறப்ப இந்த தொழில் செய்வதாக இருந்தால் பழைய இரும்பு பொருட்களை மக்களிடமிருந்து வாங்கி விற்பவர்களின் தொடர்புகளை வைத்துக்கொண்டு நம்ம அதை விற்கணும். ஒருவேளை நீங்கள் ஹோல்சேலாக பெரிய லெவலில் பண்ணணும்னு நீங்கள் நினச்சா இந்த தொழிலை செய்வதற்கு பெரிய கடைகளில் அல்லது மொத்தமாக விற்பனை செய்யும் வியாபாரிகளை நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டும். ரீட்டைல் பண்ணுற மாதிரி இருந்தால் சின்ன சின்ன வியாபாரி தெரிஞ்சிருந்தால் போதும். பெரிய லெவலில் பண்ணணும்னா பெரிய வியாபாரிகளுடைய கான்டாக்ட்ஸை நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். சரி, ஓகே, இப்போ நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்தாச்சு, கான்டாக்ட்ஸ் கொடுத்தாச்சு, பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. இதோடைய லாபம் எப்படி இருக்கும்? இதோட லாபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விற்கும் பொருட்களின் தரத்தையும் அதனுடைய எடையையும் பொறுத்து அமையும். இதை வந்து நீங்கள் சிறு தொழிலாக ஆரம்பித்து பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இந்த பிஸ்னஸில் இருக்குது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த தொழிலை பற்றின அனுபவம் வாய்ந்த அனுபவசாலிகளை வைத்து செய்வது அல்லது நீங்களே அனுபவம் இருந்தால் செய்வது. எந்த ஒரு தொழிலுக்குமே நமக்கு ஒரு விஷயம் தெரியாமல் இன்னொருத்தர் செய்யறான்னு சொல்லி இறங்கி அந்த தொழில் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. நமக்கு அந்த தொழிலில் என்ன தெரியும் அப்படிங்கிற விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு தொழிலில் ஜெயிக்க முடியும். இது இந்த தொழில் மட்டும் இல்லைங்க, எந்த தொழில் எடுத்துக்கிட்டாலும் நம்மளுடைய குவாலிட்டி என்ன, நமக்கு என்ன தெரியுங்கிறத வச்சு தான் பிஸ்னஸ் டெவலப் ஆகுமே தவிர அவர் ஜெயிச்சிட்டாரு இவர் ஜெயிச்சிட்டாரு அதனால் நம்ம செய்யலாம்னு நீங்கள் நினச்சா அந்த எண்ணம் தவறு. இப்போ நான் சொன்ன இந்த இரும்பு தொழில், பல இரும்பு தொழில் செஞ்சு நிறைய பேர் பெரிய லெவலில் வந்திருக்காங்க, இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ யாராவது படிச்சுட்டு நான் இதை பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஒரு தொழிலுக்கு வந்து படிப்பு அப்படிங்கிறது அனுபவம் தானே தவிர நம்ம பள்ளியிலேயோ கல்லூரியிலையோ எடுத்துக்கிட்ட அந்த பாடங்கள் அல்ல. ஸோ இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த சேனலில் இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் நண்பர்களுக்கும். இந்த தொழிலை பற்றின மேலும் டவுட்ஸ்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் படித்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, கிளாரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.